கோவையில் வீட்டில் இருந்தே முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியன்று ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்களிப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அரசு மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. அதன்படி முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீட்டில் இருந்தே வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவை மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் வீடு தேடி வாக்கு சேகரிக்கும் திட்டத்தில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக வீடியோ ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
என் பேர் நாகரத்தினமணி. என் பொண்ணு ஜோதிமணி. அவள் உடல் ஊனப்பட்டவ. நாற்பத்தி மூணு வயசு ஆச்சு அவளுக்கு. இது வரைக்கும் அவள் ஓட்டு போட்டதே இல்லை. இந்த ஓட்டு போடுறதுக்கு அதிகாரிகள் வந்து எங்கள் வீட்டில் ஓட்டு ஸ்லிப்பு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாங்கள் வீட்டில் இருந்தபடியே ஓட்டு போடுறதுனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா. இந்த ஓட்டு தேர்தலை ஏற்படுத்தி கொடுத்த தேர்தல் அதிகாரிகளுக்கு நன்றி.